ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமன் நாராயணீயம். ஸ்ரீமன் நாராயணீயம் என்பது ஸ்ரீமத் பாகவதத்தின் சாரத்தை மிகவும் அழகாகவும் சுருக்கமாகவும் சுவையாகவும் கூறுவதாகும். இதனை நாராயண பட்டத்திரி என்பவர் இயற்றினார். இது சர்வ ரோக நிவாரணி என்று சொன்னால் அதனை மறுக்க இயலாது. இதனை பாராயணம் செய்வதன் மூலம் பல எண்ணற்ற பக்தர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட பல தீர்க்க முடியாத நோய்களையும் தீர்த்து கொண்டார்கள் என்பது உண்மை. பகவானாகிய அந்த பரபிரம்மம் ஆனந்தமாகவும் அறிவாகவும் உள்ளது. மோட்சத்தை அளிக்க வல்லது. ஒப்புயர்வற்றது. கால தேசத்திற்கு அப்பாற்பட்டது. உலக மாயைகளில் சம்பந்தமற்றது. அந்த மெய்ப்பொருளே குருவாயூரில் ஸ்ரீ குருவாயூரப்பனாக ஜனங்களின் பாக்கியமாக விளங்குகிறார் விளங்குகிறது என்பது ஆச்சரியம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே.